என்னண்ணே ஆட்டுக்கான வாங்கிட்டு போறீங்க கோயிலுக்கு? என்ன என்ன விலைண்ணா வந்துச்சு?
35 ரூபா சொன்னாங்க.
35 சொன்னாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே? 31. 31,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. சரிங்கண்ணே. கிடா நல்ல தெளிவு, நல்ல சூப்பர். என்ன இட மதிப்பு வரும்னு எதிர்பார்க்குறீங்க? 35 கிலோ உறுதியாக வரும். சரிண்ணே. பல்லுண்ணே? பல்லு பல்லு பார்க்கல.
அது விசாரிக்கல.
சரிங்கண்ணே. சூப்பர் கடை, நல்ல தெளிவான கலர் என்னண்ணே. ஆனால் பிள்ளை போர் கடை என்னண்ணே. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது 35 சொன்னது 31க்குன்னு சொல்லி வாங்கியிருக்கிறீங்க. நல்ல தெளிவு இருக்கு. கிடா கையில் பிடிக்க முடியல என்னண்ணே. சரிங்க. ஆனால் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? ஒரு கடை தான் வாங்கியிருக்கீங்களா?
ஒரே கடை தான்.
ஒரு கடை தான் வாங்கியிருக்கீங்க.
ஒரு 4 வாரமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
4 வாரமா? 4 வாரமா அலைஞ்சு இன்னைக்கு தான் கிடா கிடைச்சிருக்கு.
மேல பிள்ளை எல்லா பக்கம் அலைஞ்சோம், கிடைக்கல.
சரிங்கண்ணே. இந்த கலருக்காகயா? இந்த கலருக்காக. சரிங்க சரிங்க. சூப்பர், ரொம்ப நன்றி.
37.
37. 37னா என்ன இட மதிப்பு வரும்?
குறைஞ்சது 42 கிலோ 43 கிலோ குறையாம இருக்கும்.
குறைஞ்சது 40.
42 கிலோ 43 கிலோ குறையாம இருக்கும்.
சரிங்கண்ணே. அதாவது நல்ல தெளிவாக இருக்கு. பல்லு பல்லு 4 பல்லு.
பல்லு வந்து 4.
ஆனால் வளர்ப்புக்கா கோயிலுக்கா எப்படின்னு?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எந்த ஊர்னா கொண்டு போறீங்க?
இது வந்து ஏரல்.
ஏரல் கொண்டு போறீங்க.
நம்ம ஒன்றிய செயலாளர் அவரு.
ஏரல் ஒன்றிய செயலாளர் இருக்கும் போது சூப்பர் கடை, நல்ல முக லட்சணம் இருக்கு என்னண்ணே. ஆனால் முத எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
முதல்ல சொன்ன வந்து 45 சொன்னாங்க. 5.
45 சொன்னாங்க.
ஆமா, நம்ம 4 ரூபா கம்மி பண்ணிருக்கோம்.
நீங்கள் 4 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்களா? ஆனால் 41 ரேட்டு நல்ல ரேட்டு தானே.
அதாவது கிடா நல்லா வளர்ப்பா இருக்கு, கறி நல்லா இருக்கும். இதுல ஒரு கோயில் கூட்டாலும் தோரணையா இருக்கும்.
ஆ, தோரணையாக இருக்கும். இந்த கோயிலுக்கு கொண்டு போனால் இந்த தோரணை நல்ல அம்சம் கிடைக்கும் என்னண்ணே.
நல்லா இருக்கும்.
குட்டி காய் அடிச்சதுன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்பை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
கறி வந்து நல்லா டேஸ்டா இருக்கும், மொச்சோட அடிக்காது.
ஆ, கொச்சாவோட அடிக்காது.
ஆமா, கறி டேஸ்டா இருக்கும், கறி இருவலா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்கண்ணா. கொஞ்சம் இட மதிப்பு கொஞ்சம் கூடவும் இருக்கும் என்னண்ணே.
ஆமா, நம்ம பார்த்ததை விட கூட 2 கிலோ தான் இருக்கும் தவிர கம்மியா இருக்காது.
கூட 2 கிலோ இருக்கும். சரிங்க. சந்தையில் இந்த மாதிரி வேற கடை வந்துருக்கா?
2 கிலோ வந்து இந்த கொம்பு தோரணை இல்லை.
கொம்பு தோரணை இல்லை. இதை பார்த்து எடுத்தாச்சு என்னண்ணே.
ஆமா, கொம்பு தோரணை, இது நல்லா கொம்பு தோரணை இருக்கு.
இது நல்லா இருக்கு. சரிங்க. ஆ, சூப்பராக இருக்குது. சரிண்ணே. தெளிவான கடை. அதுக்கு என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
கடை 22,000 சொல்லுதுண்ணா.
22 சொல்கிறீங்க.
22 சொல்லுதோம்.
என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அது பக்கத்துல 22 பக்கத்துல இருந்தா
22க்கு பக்கத்தில் இருந்தால் கொடுத்தலாம். நல்ல தெளிவான கலராக இருக்குது.
காய் அடிச்ச கடை தான் போட்டு.
காயடிச்ச கடாய். சரிங்கண்ணே. கோயிலுக்கு ஆகுமாண்ணே?
கோயிலுக்கு தானே ஆகும். கடை கோயிலுக்கு ஆகும்.
கோயிலுக்கு ஆகும். சரிங்கண்ணே. நல்ல ஒரு அம்சம் முகலட்சணம் இருக்குது. 21 20 அந்த ரேஞ்சு நெருக்கி வந்தாலும் கொடுத்தலாம். இது என்ன இட மதிப்புனா வரும்னு நினைக்கிறீங்க?
30 கிலோ வரும்.
30 கிலோ.
30 கிலோ வரும்.
30 கிலோ உறுதியாக வருமா?
30 உறுதியாக வரும்.
சரிண்ணே. ஆனால் கை வளர்ப்பு வளர்த்ததா இல்லை மேய்ச்சலில் வளர்த்ததா? கை வளர்ப்பில் வளர்த்தது. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
சம்பளிங்க வரும்.
சம்முலிங்கபுரம். சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் 2 பல்லு கடாயாண்ணே? 2 பல்லு கடா.
ஆமாண்ணா, இப்பதான் பல்லு போட்டிருக்கு.
இப்போ தான் பல்லே போட்டிருக்கு.
இப்பதான் பல்லே போட்டிருக்கு.
சரிங்க. இந்த மாதிரி எத்தனை ஆடு வளர்க்குறீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு 5-6 தான் வளர்ப்போம். நாங்கள் வந்து வாங்கி விற்கிறது.
சரிங்க. ஆ,
நாங்கள் ஆடு சந்தையில் வாங்கி வாங்கி விற்கிறது.
சரிங்க. ஆ,
ஆனால் இந்த கடை வந்து வீட்டில் உள்ள கடை.
வீட்டில் உள்ள கடை. அதாவது நண்பர்கள்ட்ட உண்மையை சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இதை வந்து வளர்ப்புக்கு ஆகுமா இல்லைன்னா வந்து கோயிலுக்கு தான் மட்டும்தான் கொண்டு போக முடியுமா?
வளர்ப்புக்கும் ஆகும், கோயிலுக்கும் ஆகும்.
கோயிலுக்கு ஆகும்.
ஆமாம், இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கலாம்.
சரி சரிங்கண்ணே.
கோயிலுக்கு 6 மாதம் கழிச்சு வளர்த்து அப்படி விற்கலாம்.
வயலுக்கு கொண்டு போகலாம். நல்ல சரி சரி. நல்ல
ரெண்டு பல்லு போட்டு.
4 பல்லு,
நல்ல தோரணம் இருக்கும் என்னண்ணே?
4 பல்லு 6 பல்லு முடிய கடையை வளர்க்கும்.
சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர், ரொம்ப நன்றி. இருக்கிறீங்க 15,000 ரூபா.
15 ரூபா.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அவங்க 17 ரூபா சொன்னாங்க.
17 சொன்னாங்க. 17 சொல்லி 2000 ரூபா கம்மி பண்ணி 17க்கு வாங்கி 15க்கு வாங்கியாச்சு. என்ன இட மதிப்பு போடும்?
இடம் நமக்கு தெரியாது.
இடம் நம்மளுக்கு தெரியாது. கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு?
போய்
கோயிலுக்கு. எந்த ஒரு கோயிலுக்குன்னு கொண்டு போறீங்க?
தூத்துக்குடி முத்தாரம்மன் கோயில்.
சரிங்கண்ணே. இதான் நல்ல ஒரு அம்சம், நல்ல சூப்பராக இருக்கு. எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க? பல்லு பார்த்தீங்களா எப்படி?
பல்லெல்லாம் பார்த்துட்டாங்க.
பல்லு பார்த்தீங்க. பல்லு பார்த்து என்ன எத்தனை பல்லுண்ணே?
அது அவங்க தான் பார்த்தாங்க.
சரிங்க, பல்லு அண்ணன் பார்க்கல. அதாவது இப்போ வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் சந்தைக்கு வந்தீங்க?
இங்கே வந்ததா இங்கே வந்து ஒரு 7:30.
ஆ, 7:30 மணிக்கு வந்தீங்க. வந்து நல்ல கடையாக அமைஞ்சிருச்சு. எத்தனை கடை இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க? கடை சந்தை வரத்து எப்படி இருக்கு?
நிறைய இருக்கு, ரேட்டு அதிகம் தான்.
இன்னைக்கு ரேட் அதிகம் தான், சந்தை நிலவரம் அதிகங்கிறீங்க. இந்த கடாய்க்கு அதிகம் தானோ? சரிங்க ஐயா, சூப்பர். ஆனால் கடை நல்லா தெளிவாக இருக்கு,
தெளிவாக இருக்கு. நமக்கு அவசரம்.
அவசரம், அதனால பிடிச்சாச்சு. சரிங்க ஐயா. மூணும் சேர்த்து 51. ஆனால் கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு? கோயிலுக்கு. நாளை கழிச்சு கோயிலுக்கு கொண்டு போறீங்க. ஒவ்வொன்று நாளைக்கு ஒவ்வொன்று என்னென்ன இட மதிப்புன்னு உழுன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொன்று என்னென்ன இட மதிப்பு வரும்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொன்றும் ஒரு மொத்தம் 20 கிலோ இருக்கும்ல.
17 கிலோ உறுதியாக வரும். ஆனால் அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? கூடவா குறைவா? இன்னைக்கு கொஞ்சம் கூட தான். அதாவது கோயிலுக்கு வாங்கும் போது கொஞ்சம் பார்க்காம வாங்கிட்டீங்க. ஆனால் இதெல்லாம் பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல் போடல. பல் போடாத குட்டி தானே அந்த இதெல்லாம்? அந்த கரும்போரெல்லாம் பல் போடாத குட்டி தான். அதாவது ஒரு வருஷம் குட்டி என்னண்ணே? சரிங்கண்ணே, சூப்பர்.
ஐயா 45 ரூபான்னா கொடுத்துடலான்னு பார்த்தா ரெண்டு செட்டையும்.
ரெண்டு செட்டு 3 குட்டியோட 4 குட்டி 2 ஆடு.
ஆமாம், 4 குட்டி 2 ஆடு. ஆமாம், 45 ரூபான்னா கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க ரொம்ப கீழே பிடிச்சி கேட்காங்க.
என்ன எவ்வளோ குறைக்காங்க? ரொம்ப கீழே பிடிச்சி கேட்காங்க. 30 ரூபாய்க்கெல்லாம் காணாது என்னண்ணே?
கொடுக்க முடியாதுல்ல.
அது வெத்த ஆடே 15 ரூபா சொல்கிறாங்க, குட்டியோட கொடுக்க முடியாது. பல்லு பின்ன பல்லுலாம் பின்ன அதுக்கு பல் சேர்ந்த ஆடு தான்.
ஆ பல்லுலாம் சேர்ந்துட்டியா?
கிடா அது முடுக்க வாய்ப்பு உண்டானே?
ஆ முடிக்கிடுச்சு, கிடாமெல்லாம் முடிக்கிடுச்சு.
கிடா முடிக்கிறதுக்குமோ? முடிஞ்சிருச்சு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. எந்த ஊர்ல வந்திருக்கீங்கண்ணே?
சக்கரப்பட்டி.
சரிங்க. ஒரே கலரில் பார்த்து வாங்கியிருக்கிறீங்க. எப்போ என்ன ஒவ்வொன்றும் என்னென்ன விலைன்னு வந்துச்சு? இந்த இது 15, இதுவும் 15 தானா? முன்னால் நிற்கிறது எல்லாமே 15 15 தான். ஆனால் இன்னைக்கு எவ்வளோ குறைச்சிங்க?
நாங்கள் 12க்கு வாங்கினோம்.
12க்கு வாங்கினது. ஆனால் பல்லு போட்டால் பல்லு போடலையா? ஆனால் இப்போ 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன இட மதிப்புன்னு வருது பார்த்தீங்கன்னா?
என்ன மாதிரி இடம்
15 கிலோ வரும். ஆனால் கோயிலுக்கு என்னென்ன? கோயிலுக்கு. ஆனால் அதாவது எப்போ கோயிலுக்கு கொண்டு போவீங்க?
இன்னைக்கு நாளைக்கு
நாளைக்கு நைட்டு கொண்டு போவீங்க. என்ன விலை? 15 சொல்லி 12க்கு வாங்கியாச்சு. சந்தைக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க? உங்களுக்கு எந்த ஊர்?
தூத்துக்குடி முள்ளக்காடு.
தூத்துக்குடி முள்ளக்காடு. அங்கேருந்து வந்துக்கிறீங்க கோயிலுக்கு. அது நல்ல தெளிவாக இருக்கு என்னண்ணே? நம்ம நினைச்சோட இட மதிப்பு கூட இருக்குங்கிறீங்க. சரிங்க, சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. கலர் என்னண்ணே? என்ன விலைண்ணே சொல்கிறீங்க? 18 சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்குறாங்க?
14 கேட்காங்க. பல்லுண்ணே?
பல் சேர்ந்துருக்கு.
பல் தேஞ்சாடு தான். அதாவது உண்மையை சொல்லிட்டாங்க. அது செனை உண்டா? செனை இருக்கு. எத்தனை மாதம்னா செனை இருக்கும்? 2 மாதம் இருக்கும். ஆனால் ஃபைனல் ரேட் இந்த ரேட்டு கொடுத்து 9 ரூபானா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
15 ரூபா தான் கட்டும்.
15 ரூபா கொடுத்தா தான் கட்டும். என்னண்ணே? சரிங்க. ஆடு நல்லா பெருவெட்டு என்னண்ணே? ஆனால் இதை வளர்த்தா எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? கையில் வச்சு
இது வழக்கம் ஒரு 4 நிமிஷம்
4 ஈத்துக்கு எடுத்துக்கலாம் என்னண்ணே? 4 ஈத்துக்கு மேலே எடுத்துக்கலாம். எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கீங்கண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ கிடா வாங்கியிருக்கா?
ஆமாண்ணா, வாங்கியிருக்கேண்ணே.
கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கு. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
அண்ணே 15 ரூபா சொன்னாங்கண்ணே. 15 சொன்னாங்கண்ணே.
15 சொன்னாங்க.
ஆமாண்ணே, நான் கேட்டது 12 ரூபா.
12 ரூபாய் கேட்டீங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கு இப்போ ஃபைனலாக?
அண்ணா ஃபைனலாக 12 ரூபா.
12 ரூபான்னு வாங்கிட்டீங்க. அது சொன்ன ரேட்டுக்கே வாங்கிட்டீங்க. 12 ரூபா கேட்ட ரேட்டுக்கே வாங்கிட்டீங்க.
ஆமாண்ணே, ஆமாம்.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், 15 சொன்னது எப்படி 3000 ரூபா கம்மி பண்ணீங்க? பல்லு எதுவும் பார்த்தீங்களா?
பல்லு எல்லாமே பார்த்தேன், நல்ல தரமான.
பல்லு பார்த்தீங்க, நல்ல தரமாக இருக்குது. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ என்ன இடமதிப்பு வரும் இதில்?
அண்ணா இளமை பார்த்தீங்கன்னா 13லேருந்து 14 வருண்ணே.
13லேருந்து 14 வரைக்கும் வரும்.
14 வரும்.
சரிங்க. உங்களுக்கு இப்போ எவ்வளோ இடமதிப்பு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்கண்ணே?
அண்ணா நாங்கள் வந்து 12 கிலோ
12 கிலோ வந்தீங்க, அதோட கூட தான் இருக்குது. ரேட் எப்படின்னு இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
நிலவரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு கூட தான் இருக்கு.
ரேட்டு கூட தான் இருக்குது. அதாவது நினச்சி வந்ததோட கொஞ்சம் கூட தான் வருது என்னண்ணே? அதாவது கிலோ 1000 ரூபா கணக்கு நெருக்கி வந்தது.
ஆ இருக்குண்ணே, இருக்கு.
சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர்ண்ணே. எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
அண்ணா கோயில்பட்டி கோயில்.
கோயில்பட்டி கொண்டு போகிறீங்க. சரிங்க, நன்றிண்ணே. ஆனால் இது குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
இது குட்டி பொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி.
ஆமாம்,
ஆனால் இது எப்படி என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலை கொடுப்பீங்க?
இது 11 ரூபா சொல்லுதாம்ண்ணே.
11 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம், 11 ரூபாண்ணே கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன விலை கொடுக்கறதுக்கு உண்டுண்ணே? 11 ரூபானா கொடுக்க வேண்டிய விலை.
அதாவது 13 ரூபா சொன்னேன், 10,500 கேட்காங்க.
சரிங்க சரிங்க.
11 ரூபாண்ணே கொடுத்துடலாம்.
11 ரூபானா கொடுக்கணும்.
கொடுத்துடலாம்.
பல்லுண்ணே?
பல்லு ரெண்டே பல்லுதாம்ண்ணா.
பல்லு ரெண்டே பல்லு.
தலையத்தாடு.
தலைத்தாடாண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. ஆனால் இந்த ஒரு குட்டியோட இருக்குது.
ஒரு குட்டியோட கிடக்கு.
குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
குட்டி பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி.
ஆமாம், ஆடாயிக்கிறோம்.
ஆ, வளர்த்தா ஆடாகிக்கிடும் என்னண்ணே? சரிங்கண்ணே. ஆனால் அதாவது 11 ரூபானா ஃபைனலாக கொடுக்க வேண்டிய ரேட்டுங்கிறீங்க.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்குது?
நிலவரம் கொஞ்சம் பரவாயில்லண்ணா, பரவாயில்லாம விற்கி.
நிலவரம் பரவாயில்ல. சரிங்கண்ணே. ஆனால் இதை கேட்டோம்னா இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கலாமா?
ஆமாம், வளர்ப்பு குட்டியும் நல்லா விற்பனண்ணே.
சரிங்கண்ணே.
வளர்ப்பு குட்டியும் கிடாமரி பொம்மரி நல்லா விற்பனை.
நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ கொடுக்கலாம்ண்ணா.
சொல்லுங்கண்ணே.
93 44 05 83 30.
சரிங்கண்ணே. ஆ ஆ ஆ. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்கண்ணே.
ஆ கண்டிப்பாக. ஆ அனுசரிச்சு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ கேட்குறீங்க 3 கோயிலுக்கா ஃபங்க்ஷனுக்கு எப்படின்னு?
நன்றி. ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு. ஆனால் ஒவ்வொன்றும் என்னென்ன இடமதி போகிறேன்னு எதிர்பார்க்குறீங்க?
75 தாண்டன்னு எதிர்பார்த்துருக்கு. 3 சேர்ந்து.
75 தாண்டுன்னு எதிர்பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், 72க்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க. வாங்கின ரேட்டே 72,000 வாங்கியாச்சு.
ஆமாம்.
அதாவது கிலோ வந்து 1000 ரூபா நெருக்கி வந்தது என்னண்ணே? ஆனால் பல்லு பார்த்தீங்களா?
ஆ 2 பல்லு, ஒன்று மட்டும் 4 பல்லு, மிச்சம் 2 2 பல்லு.
ரெண்டு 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 பல்லு, ஒன்று 4 பல்லு. ஆனால் கடை நல்லா ஒசரம் வளர்த்தி இருக்கு என்னண்ணே? எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
அத்திமரப்பட்டி.
அத்திமரப்பட்டி. அங்கே உங்கள் பேர்?
பேர் திருமால்.
சரி, நான் ஃபங்க்ஷனுக்கு போகுது.
ஆமாம்.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. ம். இந்த கடை கோயிலுக்கா வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி 15,000.
ஒரு குட்டி 15,000 ரூபா. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
குறால் தரம்.
ஒரு ஏட்டுக்கு.
பல்லு ஈன்றிருக்கு. பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே? பல்லு போட்டு பல்லு இப்போ தான் போட்டிருக்கேண்ணே. அண்ணா என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
8.5 சொன்னாங்க, நாங்கள் 7.5க்கு வாங்கிடுவோம்.
சரிங்க, 7500 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
பரவாயில்ல, விலை நல்ல பரவாயில்ல.
சந்தை நிலவரம் பரவாயில்ல, வாங்கலாம். இந்த இதை வாங்கலாம் அண்ணே. ஆனால் கொண்டு போனோன்னே தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடுவீங்களா?
ஆ ஆமாம், போடுவோம்ண்ணே.
கண்டிப்பாக போடணும், போட்டால் நல்லா இருக்கும் அண்ணே. நல்ல முகலட்சணமான குட்டி, கலர் என்னண்ணே, இந்த கலர் நல்ல ஒரு தெளிவான கலராக இருக்குது. ஆனால் இது இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது இளம் குறா தானே.
இளங்குறால் தான். ஆனால் இப்போ வந்து சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
ஆமாம், இப்போதைக்கு இது இன்னைக்கு சௌகரியம் தான்.
இதுக்கு விலை ஆ சரிங்க, விலை நல்ல விலை இருக்குது.
விலையை சூட்டிருக்கு, விலை சூட்டிருக்கு. ஆட்டுகள் பார்க்க விலையே நல்ல விலை தான்.
ஆனால் இன்னைக்கு நம்மளுக்கு சௌரியம்.
ஆமாம், இது நமக்கு சௌகரியம்.
சரிங்க, ரொம்ப நன்றி. இருக்கீங்க
16,000.
என்னண்ணே?
16,000.
14,000 ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
அவங்க 16,000 சொன்னாங்க.
16 சொன்னாங்க, 2 ரூபா குறைச்சிருக்கீங்க. இது என்ன இடமதிப்பு வரும்னு கணக்கு பண்ணீங்களா?
இட மதிப்பு இல்லை, கோயிலுக்காக தான் வாங்கினேன்.
கோயிலுக்காக. அதாவது இந்த கலருக்கு இந்த ரேட்டு தானே?
ஆமாம், கலருக்காக.
அதாவது இந்த சுத்த கருப்புன்னா இந்த விலை. சரிங்கண்ணே. இது எப்படி உடனே கோயிலுக்கு கொண்டு போவீங்களா வளர்த்தா?
இல்லை, ஒரு வாரம்
ஒரு வாரம் வளர்த்து தான் கொண்டு போகிறீங்க. நல்ல ஒரு அம்சம் இருக்குது. பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல்லு போட்டு
பல்லு 2 பல்லு. சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது 2000 ரூபா வந்து நீங்கள் கேட்டோன்னே அவங்க கம்மி பண்ணிட்டாங்களா இல்லை குறைச்சி தான் பார்த்தீங்களா?
குறைச்சி தான் பார்த்தேன்.
குறைச்சி தான் பார்த்துருக்கீங்க. அதான் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி தான் குறைச்சிருக்கு. சரிங்க, சூப்பர். நீங்கள் 13. செனை உண்டா செனை கிடையாதா? செனை ஆடு தான். அதாவது என்ன விலைனா ஃபைனலாக கொடுப்பீங்க தம்பி?
12 ரூபா.
12 ரூபானா கொடுத்துருவீங்க. அதாவது பல்லு பல்லு 4 பல்லு.
14 வள்ளி.
ஆனால் இன்றைக்கி நிலவரம் எப்படின்னு இருக்குது? சந்தை நிலவரம்?
சுமார்.
சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆனால் ஆடு நல்லா புளியம்போர் ஆடு என்னண்ணே?
ஆமா, நல்லா.
நல்ல புளியம்போர் ஆடு, நல்லா தெளிவாகவும் இருக்குது.
ஆமா, தெரியும்.
சரிங்கண்ணே. ஆனால் ஃபைனல் ரேட் 11 ரூபா.
ஆமா,
சரிங்கண்ணே. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்த ஆடுண்ணே இது?
இது ஆடு சங்கம்பட்டி.
சங்கம்பட்டி. சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர்ண்ணே. ஆனால் இப்போ ஆடு சென்னை ஆடு தான், கன்ஃபார்ம் சென்னை.
ஆமா, ஆடு சென்னை ஆடு.
சரிங்கண்ணே. ஆ.